ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாரி சேனல். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒன்றும் காய்கறி எல்லாமே தீர்ந்துருச்சு, எதுவும் இல்லை. சரி, நாளைக்கு காலையில் போய் வாங்கிக்கலான்னு இன்றைக்கி இப்பி தான் செய்ய போகிறோம். ஒரு 2 பாக்கெட் இப்பி இருந்தது, அதை போட்டு செய்கிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஆயில் ஊற்றிருக்கிறோம். ஆயில் சூடாகட்டும். கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம். தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மேகிலேயும் உப்பு இருக்கும், அதனால் அளவாக போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள்.
இப்போ மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம காய்ந்த மிளகாய் ஒன்று தான் கிள்ளி போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நம்ம மிளகாத்தூள் போட வேண்டாம், ஒரே ஒரு வரமிளகா மாத்திரம் போட்டுக்கலாம். ஏன்னா இப்படியே நம்ம பொடியும் இருக்கும், மசாலா அந்த பொடி வச்சுருப்பாங்க, அதுவும் இருக்கும், அதுவும் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி மாத்திரம் ஊற்றலாங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதித்து வருது பாருங்கள். இப்போ இப்பயே போட்டுடலாம். இப்போ அது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி விடலாம். இப்போ இந்த மசாலா போட்டுடலாங்க. இப்பி பாக்கெட்டுக்குள்ளே 2 பாக்கெட் இருந்தது, அது எப்படி போட்டுடலாம். இது கூட கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் பட்டாணி வேக வச்சு கூடி செய்யலாம். இது டெய்லியும் செஞ்சு கொடுத்துட்ருக்கூடாதுங்க, வாரத்தில் ஒரு டைம் மாத்திரம் செஞ்சு கொடுத்தா போதும் குழந்தைங்களுக்கு. இது ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம்.
சூப்பரான Maggie ரெடி ஆயிடுச்சு. Maggie எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இதுக்கு வந்து கேரட்டு பீன்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவை மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.